மைக்கேல் நேசக்கரத்தை அழைத்திருக்கின்றோம். முதல் நிகழ்வாக இன்றைய நிகழ்வில் பிரதம விருந்தினரும் பேராசிரியருமாகிய அன்புக்கும் அன்போடு அழைத்திருக்கின்றோம். தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த நிகழ்விலே பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீட ஊடக கற்கத்துறையினுடைய பேராசிரியர் திருவாளர்
வகையில் தலைமை உரையாற்றுவதில் மட்டற்ற மகிழ்வடைகின்றேன். 2018ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட மைக்கேல் நேசக்கரம் சுவிட்சர்லாந்தில் உள்ள அல்வாய் உறவுகளின் துணையுடன் ஆரம்பிக்கப்பட்டது. வடக்கு கிழக்கில் ஒரு அமைப்பாக ஆரம்பிக்கப்பட்ட எமது மைக்கேல் நேசக்கரம் பல கஷ்டங்கள், துன்பங்கள், இடையூறுகள், விசாரணைகள், தடைகள் என்பவற்றை தாண்டி எல்லோருடைய பெரும் ஆதரவோடும் 8 ஆண்டுகளை வெற்றிகரமாக நிறைவு செய்து தற்போது 9வது ஆண்டில் காலடி பதிப்பதையிட்டு நாம் மட்டற்ற மகிழ்வடைகின்றோம். அந்த வகையில் இதுவரை பாதிக்கப்பட்ட 1000க்கும் அதிகமான பயனாளிகளுக்கு பல வகையான உதவி திட்டங்களை